அண்ணா வணக்கம். நான் போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நீங்கள் ஷோரூம் செக் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வண்டி தானா. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஐடியா உள்ளங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கரூர். வணக்கம். அண்ணா வணக்கம். நான் போட்டிருக்க ஸ்விஃப்ட்டு பாருங்கள், விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோல் வேரியண்ட்டு. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. நீங்கள் ஷோரூம் செக் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வண்டி தானா. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஏதோ ஐடியா உள்ளங்க கால் பண்ணுங்கள். வண்டி பார்க்க வேண்டிய இடம் கரூர். வணக்கம்.